வணக்கம் என்னென்னா நீங்கள் கடந்த ஒரு மூன்று நாளாக ஒரு சாவச்சேரியாக தான் கொடிகாமம் இருக்கிற கொடிகாமம் தவசுலம் பகுதியில் இருக்க கிளைச்சின்னு கோழிப்பட்டீங்களா அந்த இடத்துல வந்து அது விபத்துன்ற மாதிரி முதல் கர்மிக்கப்பட்டது இப்போ வந்து கொலையாக அது மாற்றப்படைஞ்சிருக்கு தாயார் வந்து குற்றச்சாட்டு அடைக்கிறார் அந்த இடத்துல வந்து தாயார் வந்து சொல்கிற அச்சுனாட்டை தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இது சம்மந்தமாக நீங்கள் எடுத்துச் சொல்ல முடியுமா நான் நைட்டு தானப்பேன்னு அந்த வீடியோ நான் அம்மையாகவே சொல்ல அந்த வீடியோ பார்த்துனேன் எனக்கு கோல் அடித்து ஜெகதாஸ் மற்றது பேசினியாக சொல்லியிருந்தாவே பிக்ஷை கொண்டு நடந்துருக்கான்னு சொல்லி அது ஏற்கனவே முதலே அந்த பொலி சுத்தியோத்திர சம்மந்தமான முறைப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி இருக்கேன் நான் அதை பார்த்து கொண்டிருக்கிறேன் நான் அதுக்கு ஆக்ஷன் எடுப்பினோமா இல்லையான்றது மற்றது அந்த நாளைக்கு வளர்க்க உங்களுக்கு தெரியும் நாளைக்கு வளர்க்க முடிய நான் அங்கே போக நாளைக்கு நாலும் வழக்கு வழக்கு முடிய நான் அங்கே போய் ரெண்டு பேர் சொல்ல கதைட்டேன் கதச்சி போட்டு அதை அவர்கள் போலீஸ் வந்து அதை அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறேன் என்று சொன்னால் அது சம்மந்தமாக ஒரு பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் முறைக்காடனை போடுவோம்னு பார்க்குறேன் நினைக்கிறேன் போலீஸ் சரியான ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறோம் இது நீங்கள் பார்த்தா இப்போ வடக்கு கிழக்குகளில் கொஞ்சம் அதிகமாக இப்படி கொலைகள் நடக்கிறதாக காணக்கூடிய இருக்கிறது ஏன்டா இப்போ கடந்த ஒரு முதல் துணுக்காயிலும் இது சம்மந்தமாக நீங்கள் பேரெண்ட்ஸ் வந்து உங்கள்கிட்ட நீதிக்காக வந்து நின்றனர் இசமுதாயத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்ன இது வளமையாக கூட நடக்கிறதுங்கிற சமுதாயத்தில் வந்து இப்போ போகுது போது அதைவிட அந்த போலீஸ் செக்ஷன் எடுக்கிறன்றது வந்து இப்போ கொஞ்சம் சரியான குறைவாக இருக்குன்றதை நான் பார்க்குறேன் என்றால் அரசாங்கம் சொல்லியிருக்கு தான் போலீஸை சுயாதீனமாக விட்டுருக்கமாங்க ஆனால் போலீஸ் வந்து சில இடங்களில் தன்னிச்சை ஆசைப்படுற மாதிரி இருக்குது பொது விழா இருக்கிற அரசியல்வாதியம் சொல்லிடுவோம்னா தாங்கள் வந்து போலீஸோட சம்மந்தம் இல்லையென்னா அதனால் எல்லா அரசியல்வாதிக்கும் போலீஸோட சம்மந்தம் இருக்கிறது அதே மாதிரி இப்போது நான் நான் கேட்பேன் என்பிபி அரசாங்கம் வந்து இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுக்கணும் ஆழமாக பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொன்னால் அது அரசாங்கத்தின் கையில் தான் இருக்குது போலீஸாக வந்து எதிர்கட்சியிலேருந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு அவளை கட்சியிலேருந்து அரசு தான் யோசிக்கணும் ஆனால் அரசு அதை எந்த இடத்துக்கு ஆழமாக பார்க்குறேன்றது தான் கேள்வி குறிப்பிட அமைச்சரை ஏறி மேடையில் நானன் ரவுடி தான் என்று சொல்கிற அளவுக்கு போயிருக்குது ஆனால் நான் ரவுடியில் நான் தேவைப்பட்ட ரவுடியாக போகணும் எல்லாமே ஒன்றும் பெற முடியாது ஆனால் ஒரு அமைச்சரை ஏறி நானன் ரவுடி தான் என்று இப்போ விழாலும் ரவுடி அமைச்சரான் இருந்திருக்கணும் ஆனால் அவரால் சொன்னதாக பார்த்தது நான் ஆனால் இப்போ அமைச்சரே ஏறி நானன் ரவுடி தான் சொல்கிற நம்மைக்கு போயிருக்கு நினைக்கிறது ஒரு விதமான இது ஒன்று போகும் என்றால் எம்பிபி வந்து வடக்கில் ஓட் கேட்டு வடக்கில் உள்ளூராட்சையை பிடிக்க முடியாத யோசிக்க வழியே வடக்கை திருத்தவனும் வடக்கை பாதுகாக்கணும்னு யோசிக்கல எந்த க வைக்கின்ற சம்பந்தம் இல்லை நாங்கள் அந்த இடத்தை சேர்ந்து நாங்கள் நாங்கள் எல்லாம் யோசிக்கணும் பாப்போம் இந்த உள்ராட்சி சபை தேர்தல் அது ஒரு பதில் சொல்லுமா நினைக்கிறேன் இது சம்மந்தமாக தான் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்று கேட்கணும் இருந்தேன் என்னென்னா இப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு நாங்கள் ஓட்டு போற்றால் அதாவது எம்பிபி கட்சிக்கு ஓட்டு போட்டால் அவர் எங்கள் மக்களுடைய குறைகளை அவர் கேட்டு நிவர்த்தி செய்ய முடியக்கூடியதாக இருக்குமா என்னடாப்பான் இப்போ அண்மையில் எங்களோட சுமந்திரன் நய்யான பேட்டியை பார்த்துருக்கீங்க அவர் சொல்லிப்பார் ஆளுங்கட்சிக்கு வந்து வடக்கு மாநிலத்தில் இருபத்தஞ்சு விதமான ஓட்டு தான் விழுந்தாங்க அதன்படி இந்த முறை உள்ரா சபை தேர்தலையும் இருபத்தஞ்சு வீதமான ஓட்டுகள் விழுந்தால் கூட ஒரு ஆட்சி அமைக்கலாம் ஆட்சி வந்து ஐம்பது ஐம்பது வீதமான மேலதிகமான சீட்டுகள் கிடைக்கப்படும் இவ்வளோ காலமும் நாங்கள் அதாவது வந்து தமிழ் பேசுகிற கட்சிகள் எங்களோட உள்ளூராக சபை வச்சுட்டு அங்கே பயங்கர ஊழல் மலிஞ்சிருந்தது உண்மை ஜனாதிபதிய கருத்தை நான் ஏற்றுக் கொடுக்கிறேன் ஆனால் ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிறார் எல்லா தமிழ் கட்சிகளும் என்றது ஜனாதிபதிக்கு என்ற ஊழலுக்கு எதிரான கன்செப்டை கொடுத்தது சாவச்சேரி வைத்தியதாரர்கள் வந்து பிரச்சனை நினைக்கிறேன் ஜனாதிபதியில் க சில விஷயங்களை கதை கேட்கல உணர்ச்சி வசப்பட்டு கதைக்காமல் கதைக்கோணும்மெண்டா தெற்கில் ஊழலுக்கு என்று சொல்லி ஜனாதிபதி வந்திருந்து விளகாடணும்னு நினைக்கிறேன் அஞ்சாறு மாதம் என்ன செய்த வேண்டும் கேட்டால் கேள்விக்குறி ஆனால் வடக்கில் ஜனாதிபதி வந்து உள்ளுக்கு எதிரானால் தான் நிரூபிக்கிறது கொஞ்சம் காலம் செய்து எந்த வடக்கில் நாங்கள் இருக்கிற எங்கே ஒரு பிரச்சனை நடந்தாலும் அனுராட்டை சொல்லும் கொண்டு ஒருத்தர் சொல்கிறது அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட சொல்லும் கொண்டு ஒருத்தர் சொல்கிறது சில மேரத்தேர்கள் உங்களுக்கு வழியாகிறது ஓ அது அது அந்த கேள்விதான் இப்போ என்னென்றா இது வேற இருக்கு இப்போ ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டால் இப்போ மக்களுடைய குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய ஏன்னா அவர்களை நினைக்கிறேன் என்றால் இல்லை யாருக்கும் ஓட் போடுறேன்றது மக்கள் தான் தீர்மானிக்கணும் இப்போ நான் சொல்ல மாட்டேன் வாழ்க்கையில் எனக்கு ஓட் போடுமாட்டேன் இந்த இந்த தேர்தலையும் நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு வாக்களிமோ எனக்கு வாக்களிக்காட்டி பணம் அனுப்ப மாட்டேங்கிறதெல்லாம் நான் சொல்கிறது விரும்புறேன் இது நான் இதுவரை சொல்லியிருக்கிறேன் இந்த முறை வாக்களிக்கைகளில் ஒரு சில விஷயங்களை பேருங்கோ முதலாவது யாராவது கல்லருக்கு ஓட் போடுறீங்களான் ஏற்கனவே கல்லரெண்டு பேர் பேர் எடுத்தால் கல்லீங்களா யாராவது கல்லனுக்கு ஓட் போடுறீங்களான்ட்டு பேருங்க அது இந்த கட்சியில் இருக்கலாம் வேறு கட்சியில் இருக்கலாம் ரெண்டாவது அவற்றை அந்த தலைமை அந்த அவரால் சுயேட்சைக்குள்ளோன்னு நிற்கிறேன்னா அந்த தலைமை ஆற்ற கைகளை நிற்கிறதுன்றதை பேருங்க அது நானோ ஆரோ மர்சா நாயகவோ அல்லது சஜித் பிரேமதாசவோ யார் இவையே கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம்ன்றதை பேருங்க ரெண்டாவது மூன்றாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் அரசாங்க தர நிதிக்கும் சம்பந்தம் இல்லை ஏன்னா பாராளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் உள்ளூராட்சி சபைக்கு தெரியலையெண்டா நாங்கள் அதை அடிபட்டு எடுத்து கொடுக்குறது என்னென்ன வேண்டும் பாரஹாச இதய சுத்தியோடு களவெடுக்காமல் பாவிக்கிறதுக்கு யாராவது உங்களுக்கு யார் இந்த தமிழ் மக்களுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்காண்டா அது யாருக்கும் போடலாம் அது நான் என்னடா எனக்கு போடலாம் அன்றாம் அரசா நாயக அவருடைய கட்சியில் இருக்கிறார்கள் சுத்தமானவர்கள் ஃபோன் களவெடுக்கையில் மதில் பாயல் என்றால் நீங்கள் அங்கே போடலாம் அப்படி இல்லை சஜித் பிரேமதாஸ் அந்த அல்லது வந்து சம தேசிய கூட்டமைப்புக்கோ யார் இருக்கின்றாலும் நீங்கள் இப்போ நான் ஏன் கயேந்திரமாரி பொன்னம்பலம் அவரெல்லாம் நான் சொன்னால் அவருடைய தலைமைக்கு கீழே இருக்கிறாங்களுக்கு அவர் ஸ்ட்ராங்கான முடிவெடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது மாதிரி நான் எனக்கு இந்தியா மீட்டிங்கில் இந்த வீடியோ நீங்கள் முதல் காய்ச்சல் வீடியோ அப்படியே ஃபுல்லாக போடும்மோ அதில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் என்னோட நிற்கிறார்கள் வந்து ஏதாவது காசமான பிரச்சனைகள் நீதிமன்றங்களில் போகிற பிரச்சனைகள் பெருமைதான் கட்சியில் வந்து நீக்கப்படுகிறது ஆகவே நினைக்கணும் ஆர் தலைமை என்று தான் என்னோட பார்க்க வேண்டியிருக்கும் நீங்கள் அதை நீங்கள் யாருக்கு போட்டால் அது உண்மையாகவே போட்ட நூறு வீதமான பணம் செலவழிக்கப்படும் அப்போ நான் இதுவராலும் கேள்வி கேட்கறது நான் என்னை கேள்வி கேட்கிறார்கள் யாராவது இருந்தால் அவைக்கு போடுவோம் இவ்வளோ காலம் ஊழல் செய்த ஒரு அரசியல் கட்சிக்கு போட்டுவிட்டு திருப்பி பாதை டெவலப் பண்ணியில் பாராளுமன்றத்தில் கதையும் கூட என்கிட்ட கேட்க வேண்டும் அவ்வளோதான் சொல்கிறேன் மற்றது ஜனாதிபதி வந்து பிறந்த பதினெட்டாம் தேதி கூட்டம் போட்டெடுத்த யார் பணத்தை மீட்டிங்கின் போது தையி டி ஆறு சம்மந்தமாக கதைக்கப்பட்டிருந்தது அது சம்மந்தமாக நானும் சம்மந்தமாக தெளிவான பயிரோட ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஜனாதிபதியால் பிடிஏ எடுக்க முடியவும் முடியாது அல்லது வந்து இந்த தையி டிவி ஒரு முடிவை தரப்போறதும் இல்லை ஜனாதிபதி அல்லது தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வையோ அரசியல் தீர்வையோ இதையுமே தரப்போகிறது இல்லை நாங்கள் காலங்காலம் மைத்திரி வரைக்கு நானும் தான் சந்தோஷப்பட்டுருக்கோம் மைந்த ராஜபக்ச வரைகளில் நாங்கள் தான் நாங்கள் ரணில் வரைகலாம் ரணில் இந்த முறை என்ன செய்யப்படுறாங்க சந்தோஷப்படுங்க அப்படி காலங்காலமாக நாங்கள் ஒவ்வொரு சிங்கள ஜனாதிபதியை யோசிக்கிறோம் எவ்வளியே அதுக்கு கண்டிப்பாக நெங்கண்டாக என்ன செய்த தமிழ் ஜனாதிபதி என்னோட கொண்டே வச்சுருக்க அப்படி சும்மா சமத்தேவ மாற்றி இந்த ஓட்டுகளை அந்நியமாக்கிறதை விட்டு போட்டு இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் என்னுடைய கட்சிக்கு வாக்கு போட்டால் என்ன செய்வீர்கள் என்று நீங்கள் கேட்டால் நான் சொல்லக்கூடிய பதில் எந்த ஊழலும் இருக்காது முதலாவது ரெண்டாவது மக்கள் வந்து ஈஸியாக தவிசாளரையோ யாரையோ அணுகலாம் அப்படி அணுக இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருந்தால் எனக்கு ஓர் சொன்னால் நான் தவிசாளரையே மாற்றுவேன் ரெண்டாவது மூன்றாவது மக்களுக்கு அனுப்புகிற காசாக காசு அவ்வளவுமே செலவழிக்கப்படும் அப்படி நான் என்ன செய்வேன் வடக்கு மாநகர சபையில் சாரி வடக்கு பிரதேசத்தில் வந்து யார் மாநகர சபை நாங்கள் வந்தால் அங்கே ஃபைவே சிஸ்டம்லேருந்து இருந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே நான் செய்வேன் இந்த அந்த பணம் அவ்வளோவுமே செலவழிக்கப்படும் பேங்கில் போகிறப்பட்டு சும்மா எடுக்கப்படாது வடக்கு மாநில சபையில் மாநகர சபைக்கு வரக்கூடிய அவ்வளவு காசுகளையும் நான் செலவழிப்பேன் அதை செலவழித்து போட்டு காசு தானா தான் பாராளுமன்றத்தில் நான் அடிபட்டு எடுப்பேன் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்து எதை நீங்கள் சரி நன்றி சரி